இசட்டின் மீது ஸ்டார் என்ற செயலி பின்வருமாறு வரையறுக்கப்படுகிறது. M star n is equal to m power n plus n power m for all m n in Z. Star ஆனது இசட்டின் மீது அடைவு பண்பை பெற்றுள்ளதா? இங்க வந்து இசட் அப்படின்னா என்னது? முழுக்கள். ஓகே, இதுவும் இந்த ஸ்டார் வந்து ஒன்று தான். ஸோ இங்கே எந்த மாதிரி வந்து டிஃபைன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி செயலி டிஃபைன் பண்ணியிருக்கிறாங்க. M star n is equal to m power n plus n power m. Okay, நம்ம வந்து என்ன செக் பண்ணணும் அப்படின்னா அடைவு பண்பை பெற்றுள்ளதா. அடைவு பண்பு அப்படின்னா என்ன அர்த்தம்னா இசட் அதாவது முழுக்கள்ல இருந்து ரெண்டு நம்பர் எடுக்கணும், இந்த செயலிக்கு உட்படுத்தணும். நமக்கு கிடைக்கிற விடை வந்து அதுவும் முழுக்களாவே இருந்தது அப்படின்னா அது அடைவு பண்பை பெற்றுள்ளது. முழுக்களா இல்லை அப்படின்னா அது அடைவு பண்பு அதுல வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணலை, அதாவது அடைவு பண்பு வந்து இதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நாம கன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து என்னன்னா நாம வந்து ரெண்டு நம்பர் எடுத்துக்கலாம். So m is equal to நான் வந்து என்னன்னா ரெண்டுன்னு எடுத்துக்கிறேன் நான். என் is equal to இங்கே மைனஸ் ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஓகே, எதனால் அப்படின்னா வந்து ரொம்ப சின்ன நம்பராக எடுத்துக்கிட்டோம்னா கால்குலேஷன் வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும், அதுக்காக தான். ஓகே, நீங்கள் மைனஸ் எடுக்கிறதுக்கு காரணம் இருக்குது, சொல்கிறேன் நான் இங்கே. இப்போ நீங்கள் வந்து இந்த செயலிக்கு உட்படுத்தலாம். அதாவது m star n is equal to ரெண்டு ஸ்டார் மைனஸ் ரெண்டு is equal to ரெண்டு பவர் மைனஸ் ரெண்டு கூட்டல் மைனஸ் ரெண்டு பவர் ரெண்டு. ஓகே, ஸோ இதுதான் ரெண்டு பவர் மைனஸ் ரெண்டுங்கிறது என்னது? ஒன்று பை ரெண்டு பவர் ரெண்டு ப்ளஸ் இங்கே மைனஸ் ரெண்டு பவர் ரெண்டு அப்படிங்கிறது என்னது? நாலு. ஸோ இது வந்து என்னது? ஒன்று பை நாலு கூட்டல் நாலு. ஸோ நமக்கு என்ன எல்சிஎம் வந்து என்னது? நாலு. இங்கே ஒன்று ப்ளஸ் நானாங்க பதினாறு. ஸோ பதினேழு பை நாலு. பதினேழு பை நாலு வந்து என்னென்னா ஒரு முழுக்களா முழு எண்ணா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து பதினேழு பை நாலு வந்து என்னது? ஒரு முழு எண் அல்ல. ஸோ இது வந்து முழுக்கல்ல இல்லை, ஏன்னா இது வந்து ஒரு விகிதமுறு எண். ஓகே, ஸோ இங்கே ரெண்டு நம்பர் எடுத்தோம், அதாவது ரெண்டு முழுக்கள் எடுத்தோம், அதுக்கு இந்த செயலிக்கு உட்படுத்தணும். ஸோ கிடைச்ச ஆன்சர் வந்து ஒரு முழு எண்ணா இல்லை. ஸோ எனவே இந்த செயலியானது இசட்டின் மீது அடைவு பண்பை பெறவில்லை. ஸோ சொன்னதை வந்து இங்கே எழுதியாச்சு. எனவே ஸ்டார் என்ற செயலி இசட்டின் மீது அடைவு பண்பை பெற்றதல்ல. ஸோ இதுதான் வந்து நமக்கான ஆன்சர்.